உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். ஹாய், வாங்க, நெல்லிக்காய் இருக்குது, நம்ம பறிச்சு சாப்பிட்லாம். குட்டி குட்டியாக அழகாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். வாங்க, இங்கே வாங்களேன். இங்கே பாருங்க, நெல்லிக்காய் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இது பாருங்க, பறிக்கலாமா? பறித்து சாப்பிட்லாம் வாங்க. இது பாருங்க, இந்த சைடு வா. இந்த பாருங்க, நெல்லிக்காய் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னுட்டு. செம்ம புளிப்பு. புளிப்பாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. நெல்லிக்காய் பொதுவாகவே உடம்புக்கு ஹெல்த்தியானது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் எங்கேயாவது நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.